பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமா உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த வெற்றி படத்தை மாபெரும் வெற்றி படமா மாத்தினது நீங்க தான். ஸோ அதுக்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அங்கேருந்து கால்ஸ் வந்துகிட்டு இருக்கு. எஸ்பெஷலி மலையாளத்துல அவங்க சொல்ற அந்த நரேஷன் இருக்கு இல்லையா, நம் ஓகே ஃப்ரீ ஆயிட்டீங்களா? நானே இப்போதான் சார் கன்னி பேச்சாளராக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இது இடையில இடையில இப்படி பேசி கஷ்டப்படுத்தாதீங்க. ஸோ முக்கியமாக அங்கேருந்து அவங்க கால் பண்ணும்போது தான் நமக்கு தெரியுது, ஸோ நம்ம வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அவங்க அதுவும் மலையாளிஸ் வந்து அவங்க எப்பவுமே ஒரு ஸ்கிரிப்ட் ஓரியன்டா, பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாவே தான் அவங்களுடைய மூவிஸ் நம்ம பார்த்துருப்போம். அவங்க பாராட்டுறது ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு ஏழு டேரக்டர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஆர்டிஎக்ஸ் டேரக்டர் நஹாஸ், பேர் எனக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி இது வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து இவ்வளோ பிரில்லியண்டா எப்படி பண்ணாங்க, எனக்கு உண்மையிலேயே சொல்ற ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஸோ அவருடைய நம்பர் கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு. அதே மாதிரி தெலுங்குலையும் அதே மாதிரி தான் இதை வந்து பாராட்டி புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துல உழைச்ச அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா I'm also part of this movie அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷம். எஸ்பெஷலி சேது சார், சேது சார் அதுக்கு கூட இருக்கிற எல்லாருமே, அதுவும் சேது சாருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் மலையாளத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நான் மலையாளம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா நிறைய கால் அங்கிருந்து வந்தது எனக்கு, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பிலோமின் ராஜ், ஸோ அவர் தான் இதோட இன்னொரு செகண்ட் ஹீரோன்னு சொல்லணும். ஸோ பிலோமின் ராஜ், அதுக்கப்புறம் இதுக்கு கூட நின்று சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் அந்த நட்டி சார், தாஸ் அண்ணன், வாய்ஸ் மணிகண்டன், abhirami மேடம், வேற யாருன்னா விட்டேனா, மம் mamta mohandas மேடம். ஸோ இவங்க எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே, நீங்க இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படமா மாத்தினதுக்கு thank you.